வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, உங்களை எல்லாருக்கும் தெரியும், மன்னார் வாழ் மக்கள் வந்து தொடர்ந்து இந்த காற்றாலை அமைப்பு தொடர்பாக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நீண்ட நாட்களா வந்து மன்னார் நகரத்துல முன்னெடுத்து வராங்க. நேற்று மிகப்பெரிய ஒரு பதட்ட நிலை காணப்பட்டது. என்ன சொல்லுவாங்க, காற்றாலை அமைப்பு தொடர்பாக வந்து அரசு அடுத்த கட்ட நடவடிக்கை நோக்கி போனது நிமித்தமாக வந்து இரவிரவாக வந்து மக்கள் போராட ஆரம்பிச்சிருந்தாங்க. உங்களை எல்லாருக்கும் தெரியும், சில ஊடகங்கள்ல பார்த்துருப்பீங்க. நிச்சயமாக இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னு சொன்னா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து அவசரமாக வந்து மன்னார் மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் விட்டுருந்தாங்க. என்ன விடயம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் வந்து ஏற்கனவே வந்து மன்னார் மக்களுக்காக வைத்தியசாலையில் ஒரு பிரச்சனை வந்து உங்களை எல்லாருக்கும் தெரியும். அதன் காரணமாக வந்து என்ன சொல்றது, சிறைக்கு போயிருந்தாரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து. அவர் சொல்லி இந்த விடயம் அந்த வீடியோல தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. அந்த வீடியோ பதிவு இதுல போட முடியாத சூழ்நிலை வந்து என்னுடைய விஜய் ரிப்போர்ட் யூடியூப் சேனல்ல அந்த வீடியோ இருக்கு, தேவையானாக்கள் போய் பார்த்துக் கொள்ளுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் என்ன சொல்றது, மன்னார் தொடர்பாக கருத்து வச்ச வீடியோ வந்து என்னுடைய விஜய் ரிப்போர்ட் யூடியூப் சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. முழுமையா பார்க்கணும்னு சொன்னா போய் பாருங்க. நிச்சயமாக அவர் சொன்ன விடயத்தை நான் பகிர்ந்து கொள்றேன். கௌரவ MP Archuna அவர்கள் வந்து மன்னார் மக்களுக்கு என்ன வேண்டுகோள் வச்சிருக்காங்கன்னு சொன்னா, இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் இந்த மூன்று மதத்துடைய தலைவர்கள் வந்து என்ன அழைத்தால், அதாவது இந்த அரசியலுக்கு அட்பாட்பட்டு, அதாவது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த போராட்டங்களை ஒரு சில கட்சிகள் முன்னெடுத்து நடத்தலாம். அதன் அடிப்படையில் வந்து அவர் தெளிவா சொல்லியிருக்காரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து இந்த மூன்று தலைவர்கள், அதாவது என்ன சொல்றது, திருப்பி சொல்றேன், இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் இந்த மதத்துடைய தலைவர்கள் வந்து என்ன அழைத்தால் நிச்சயமாக மன்னார் மக்களுக்காக நான் உயிர் கொடுக்க தயார். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான் உங்களோட சேர்ந்து உண்ணாவிரதம் இருந்து இந்த பிரச்சனை, அதாவது காற்றாலை அமைப்பு தொடர்பான பிரச்சனை வந்து முடிவுக்கு வரும் வரை உங்களோட நான் இருக்கிறேன்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து மன்னார் மக்களுக்கு, மன்னார் சமய தலைவர்களுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள் ஒன்றை வச்சிருக்காங்க. குறிப்பா பாருங்க, ஏற்கனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து மன்னார் வைத்தியசாலைக்கு போய் ஒரு பிரச்சனை தொடர்பாக பேசியதன் நிமித்தம் வந்து அவர் சிறைக்கு போயிருந்தார். ஆனா மீண்டும் மன்னார் மக்கள் நேற்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வீதியில் இறங்கி அந்த காற்றாலை அமைப்பு தொடர்பாக போராடும் பொழுது வந்து மன்னார் மக்களை வந்து போலீசார் வந்து அடக்குமுறை, அதை அந்த போராட்டத்துக்கான வடிவங்களை மாற்றி அமைக்க முற்பட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில வந்து குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து அவசர வீடியோ ஒன்றை விட்டிருக்காரு மன்னார் மக்களுக்கு. என்ன அழைத்தால் உங்களோட நின்று உயிரை கொடுக்க கூட நான் தயாரா இருக்கிறேன்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இது கிட்டத்தட்ட இன்றைக்கு காலையில தன்னுடைய முகநூல் நேரலையில பதிவு செஞ்சிருந்தாங்க. நான் என்னுடைய விஜய் ரிப்போர்ட் யூடியூப் சேனல்ல வந்து அந்த வீடியோ பதிவை விட்டுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர் பேசினது என்ன விடயம்னு சொல்லி ஃபுல்லா பார்க்கணும்னு சொன்னா நீங்கள் போய் எங்களுடைய விஜய் ரிப்போர்ட் யூடியூப் சேனல்ல பார்க்கலாம். இல்லைன்னா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய முகநூல் பகுதியில அவருடைய நேரலை இருக்கு, பார்க்கலாம். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.